சினிமா என்ன பண்ணும், கமல் சார் சொன்ன மாதிரி சில பேருக்கு பிரியாணி போடும், சில பேருக்கு சாம்பார் சாதம் போடும், சில பேர் பட்டினி போடும். ஒரு இன்டர்வியூவில் கமல் சார் சொல்லியிருப்பார், ஏம்மா ஏன்டா நான்லாம் எவ்வளோ பெரிய கலைஞன், என்னை பற்றி உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குதே, நான்லாம் செத்தாக தான் உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கலைஞனை இழந்துட்டேன்னு வருத்தம் வரும் அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன். அப்போ தான் அனந்தும் அப்படிங்கிற ஒரு டைரக்டர் இருந்தார் எனக்கு ஃப்ரெண்டாக. அவர் சொன்னார், வண்டியில் எதுக்கு பிரேக் வச்சுருக்காங்க சொல்லுங்கள்?
செகண்ட்
ஒரு வண்டியில் பிரேக் வச்சுருக்காங்க, எதுக்கு வைக்கிறாங்க?
ஏதாச்சும் வந்து டக்குன்னு ஸ்டாப் பண்ணி.
இல்லை, தோளை கைப்பட்டு அப்படியே கேரவனுக்கு போகும்போது சொன்னார், எங்கிட்ட சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையும் போயிட்டு எனக்கு வந்து பல்ட்டி அடிக்க தெரியும் சொல்கிறாதீங்க அப்படின்னாரு. ஏன் சார் அப்படின்னு. சரணபவன் ஹோட்டலில் நிறைய சாப்பாடு என்ன பண்ணுவாங்க, வேஸ்ட் பண்ண மாட்டாங்க நைட்டில். ஆக்சுவலாக அது ஹோட்டலில் மீந்து போகிற சாப்பாடை கீழே கொட்டுவாங்க.
ம் ம் ம்
ஆனால் அந்த குவாலிட்டியாக அந்த சாப்பாடு இருக்கிறனால என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசியில் இருக்க மீந்து போன சாதம், ரசம், சாம்பார் எல்லாத்தையும் போட்டு பெரிய அண்டால கிண்டி அது தேவாவரம் தான் இருக்கும் அது சாப்பிடும்போது. அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் நான் இது வரைக்கும் சினிமாவில் வந்து கூட சாப்பிடல.
அப்பா மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணா பற்றி சொல்லணும்னா டிரெக்டர், காமெடி ஆக்டர், அப்புறம் வந்து ஹீரோன்னு சொல்லிட்டு நிறையா சொல்லிட்டே வந்து போகலாம். அப்படிப்பட்ட நம்ம காதல் சுகுமார் அண்ணா தான் வந்து இன்னைக்கு நம்ம கூட வந்து இருக்காங்க. வணக்கம் அண்ணா,
அப்பா மீடியா நேயர்களுக்கு காதல் சுகுமாருடைய அன்பான வணக்கம்.
எப்படிண்ணா இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கேன்.
ஓகே, எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கே வந்து தோணிருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்த கேள்வி வந்து நம்ம ஸ்டார் மூவி வந்து தான் ஃபுல்லாக வருன்றது உங்களுக்கு வந்து தெரியும். எப்படி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படிண்ணா இருந்துச்சு ஸ்டார் மூவியில்?
அது எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதே எனக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு சர்ப்ரைஸ். எப்படின்னா, எங்கிட்ட வந்து நான் ராஜ் டிவியில் ஊரும்புன்னு ஒரு நிகழ்ச்சி, அப்போ வந்து சினிமாவுக்கு வந்து நான் 2 கட்டாம் வயசு மாதிரி நான் வந்தப்போ மீசை முளைக்கவும் முளைக்காமல் அந்த மாதிரி சின்ன பையன் மாதிரியே இருப்பேன்.
ம்
அப்போது நிறைய கம்பெனிங்கெலாம் வாய்ப்பு தேடி போகும்போது உனக்கு என்னப்பா கேரக்டர் கொடுக்குறது, உனக்கு பெரிய பையன் மாதிரி இல்லை, சின்ன பையன் மாதிரி இல்லை, அப்படி இப்படின்னு நிறைய இடத்துல சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் நான் என்ன பண்ணேன்னா, நிறைய இடங்களில் வந்து சரி வாய்ப்பு கேட்குற வரைக்கும் நமக்கு வயிறுன்னு ஒன்று இருக்குல்ல, அதனால் எனக்கு டான்ஸர் நான் பேசிக்கலாம்.
ம் ம்
நான் ஜிம்னாஸ்டிக் கோல்டு மெடலிஸ்ட் மதுரையில்.
ம் ம்
ஸோ அதனால் நான் வந்து சிலம்பம், ஜிம்னாஸ்டிக் இதெல்லாமே ஸ்டேஜ்லேயே பெர்ஃபார்ம் பண்ணுவோம். ஏன்னா எங்கள் அப்பாவுடைய கலைக்குழு, கலை நிலான்னு ஒரு இது வச்சுருந்தார் குரூப். அதில் நாங்கள் எல்லாமே, அப்பா கம்யூனிஸ்ட் லெஃப்ட்டு, அதனால் நாங்கள் எல்லாமே ஊர் ஊராக போயிட்டு திருமுனைகளில் நாடகம் போடுவோம். அந்த நாடகங்கள் போடும்போது எங்கள் அம்மா தவிர எல்லாருமே நடிப்போம். எனக்கு 2 அக்கா, 2 தங்கச்சி, ஒரு அண்ணன், நான் 6 பேர்.
ம்
எல்லாருமே வந்து தெருமுனை நாடகங்கள்லாம் போடுவோம். இந்த திறந்த வெளில மலம் கழிக்கக்கூடாது, அப்புறம் வந்து பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பணும், படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வலியுறுத்தி ஒரு ஓரங்க நாடகம் மாதிரி பண்ணுவோம்.
ம் ம்
அதாவது பின்னால் வந்து அப்பா பேசிகிட்டே இருப்பார் கமெண்ட்டில், அதை நாங்கள் நடிப்போம் முன்னாடி, மோனோ ஆக்டிங் சொல்லுவாங்க.
ஓ மூணு ஆ ஆ
ஆமாம், அந்த மாதிரி பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருந்தது.
இங்கே வரும்போது ஒரு புதிய பூமின்னு ஒரு டான்ஸ் குரூப் இருந்தது. அந்த டான்ஸ் குரூப்பில் வாய்ப்பு கேட்டு போனப்போ இங்கே ஏற்கனவே 100 பேர் இருக்காங்கப்பா, 50 கேர்ள்ஸ் 50 பாய்ஸ் இருக்காங்க, இதில் உங்களுக்கு என்ன கொடுக்குறதுன்னு தெரியலையே அப்படின்னு. நான் அப்போ தான் சொன்னேன், சார் நான் வடிவேல் மாதிரி பேசுவேன் பாடுவேன் அப்படின்ட்டு. அப்படியா, அப்போ அவர் யார் அப்படின்னு கேட்டார். ஏன்னா அவர் நிறைய படங்கள்லாம் பார்க்குறது இல்லை, எங்கள் ஓனர் நாஞ்சில் மணிமாறன்.
ம் ம் ம்
உடனே அவர் சொன்னார், பசங்கள்லாம் சொன்னாங்க அவர் பெரிய காமெடியன், இப்போ நிறைய வளர்ந்து வந்துட்டுருக்காரு அப்படின்னாங்க. உடனே என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நான் இந்த காதலன் படத்தில் வர சாங் வந்து ஆடி காமிச்சேன், பேட்ராப் சைதாப்பேட்டை ராணிப்பேட்டை கோரம்பேட்டை, அப்போ எல்லாருமே சுற்றி நின்று கை தட்டினாங்க.
ம் ம் ம்
சரி சரி நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே இந்த குரூப்பில் இணைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 5000 ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ணியிருப்பேன். அதுக்கு பிறகு வந்து வாய்ப்பு கேட்க போனால் இந்த மாதிரி தான், வடிவேல் மாதிரி இருக்கியப்பா நீ அப்படின்னு. நான் சொன்னேன், வடிவேல் மாதிரி இருக்கிறது என்னோட தப்பு இல்லைல்ல, இது எங்கள் அப்பா நம்ம இயற்கையாக எனக்கு கொடுத்த கிஃப்ட்டு.
<laughs> ஆ
சரி, அது எதை மைனஸ்ன்னு சொல்லுவாங்களோ அதை ப்ளஸ்ன்னு ஆக்கும்னு சொல்லிட்டு ராஜ் டிவியில் ஒரு நிகழ்ச்சி ஊர்வம்பு அப்படின்னு, அப்புறம் ஆள் பாதி ரயில் பாதி ரெண்டு நிகழ்ச்சியை வந்து தொகுத்து வழங்கினா ஒன்றில் நடித்த ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி நானும் ஆக்ட் பண்ணேன். அதில் நிறைய பட வாய்ப்புகள் வந்தது. அதில் நடிச்சிட்டு இருக்கும்போது எனக்கு தஞ்சாவூர் பக்கம் வந்து ஒரு பையன் வந்து என்கிட்ட ஒர்க் பண்ணாப்புல அசிஸ்டண்ட்டாக, சினிமாவில் ஏதாவது வரணும்னு அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது அவர் பேர் மார்ட்டின். ஒரு நாள் என்ன பண்ணால், அவர் கையில் ஒரு புக்கு வச்சு படிச்சுட்டு இருந்தான். கூப்பிடும்போது தெரியும் பார்க்கல, கிட்ட போய் பார்த்தா இங்கிலீஷ் புக்கு ஒன்று படிச்சுட்டு இருந்தான். என்னடா இங்கிலீஷ் புக்கெலாம் படிக்கிற, என்ன படிச்சிருக்கேன்னு சும்மா கேட்டேன். நான் பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கேன். ஏன்டா எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டு எங்கிட்ட வந்து அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஏதாவது நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தியா அப்படின்னு. இல்லைண்ணே, எனக்கு சினிமாவில் ஏதாவது ஒரு பக்கம் இருக்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் அவர் என்ன பண்ணாருன்னா, நான் சொன்னேன், டேய் நீ அசிஸ்டண்டெல்லாம் இருக்கக்கூடாது, எனக்கே வந்து மாதிரி உறுத்தும், அதனால் நீ என்ன பண்ணுறேன்னா எங்கேயாச்சும் சினிமாவில் போய் வேறு கம்பெனிகளை போய்ட்டு ஏதாவது அக்கௌண்ட்ஸு அந்த மாதிரி இதில் வந்து ட்ரை பண்ணு அப்படின்னு அனுப்பிச்சி விட்டேன். 6 மாதமாக என்கிட்ட ஒர்க் பண்ணான். ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் கழித்து மொழி படத்தப்போ எனக்கு ஒரு ஃபோன் வருது. அண்ணே வணக்கம்ண்ணே, நான் டூயட் மூவிஸில் சேர்ந்து அக்கௌண்ட்ஸில் ஜாயின் பண்ணி இப்போ ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னால் அப்புறமே ஹாப்பி ஆயிடுச்சு. அப்படியே கடந்து போயிடுச்சு பல வருஷங்கள். நானும் காதல் படம் பண்ணி எல்லாம் பண்ணி வரும்போது கொரோனாக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு அலை முடிஞ்சிச்சுல, அப்போ ஒரு கால் வருது. சார் நாங்கள் வந்து இளன் சார் ஆஃபீஸ் வந்து பேசுகிறோம், பிஆர் பிரேம காதல் படம் பண்ண கம்பெனி, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அந்த மார்ட்டினுங்கிற பையன் தான் என்னை கூப்பிட்டாப்புல.
ம்.
போனால் சொன்னான், ஒரு கேரக்டர் ஒன்று இருக்குது சார் இந்த படத்தில், சின்ன கேரக்டர் தான், ஆனால் அது நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணாங்க, ஒருத்தர் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு. இல்லை நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு உறுதியாக இருந்தான் அந்த பையன் மார்ட்டின்.
<laughs>
ஏன்னா இந்த கதை ஆரம்பிக்கிறப்ப இடம் வந்து 2004 2005.
ஓ.
ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஓரளவுக்கு அப்கமிங்கில் இருந்த ஒரு ஆர்டிஸ்ட்டு. அப்போ வாய்ப்பு தேடுற ஒருத்தன் 16 வருஷம் கழிச்சும் வாய்ப்பு தான் தேடிக்கிட்டு இருப்பான். ஸோ சினிமா என்ன பண்ணும், கமல் சார் சொன்ன மாதிரி சில பேருக்கு பிரியாணி போடும், சில பேருக்கு சாம்பார் சாதம் போடும், சில பேர் பட்டினி போடும்.
ம் ம்.
அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஹீரோ வந்து ஒரு மாதிரி கன்ஃபியூஷனில் இருப்பார், என்ன பண்ணலாம் அப்படின்னு போது. அப்போது ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து அவர் மீட் பண்ணும்போது அவருடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குங்கிறத பார்த்து அவன் ஒரு முடிவுக்கு வருவான். அந்த இடம் ரொம்ப முக்கியம் சார் அப்படின்னு. ஒரு 2-3 சீன் தான் வரும் அப்படின்னாரு. நான் சீன்லாம் பார்த்து யோசிக்கல. அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க நான் காமெடின்னு. ஆக்சுவலாக நான் காமெடினே கிடையாது. நான் வந்து ஒரு குணச்சித்திர நடிகன் தான். அதாவது காமெடி நடிகன்னு தனியாக ஒருத்தர் கிடையாது. தொடர்ந்து ஒரு விஷயத்த பண்ணுறதுனால அவங்க நம்ம காமெடி ஆர்டிஸ்ட்டு, வில்லன்ட கேரக்டர், வில்லன்ன்றோம் காமெடின்றோம் அப்படி கமல் சார் சொல்லுவார். நடிகன் நடிகன் தான், காமெடின்னு தனியாக யாருமே கிடையாது. நடிகன் நடிகன் தான். ஏன்னா அவர் நிறைய படத்தில் பாருங்க காமெடி பண்ணியிருப்பார்.
ம்.
ரஜினி சார் படமாக காமெடி பண்ணாத படமே கிடையாது. விஜய் சார் காமெடி பண்ணுவார், அஜித் சார் காமெடி பண்ணுவார். ஸோ அது ஒரு அங்கம் தான். அதை தொடர்ந்து பண்ணுறதுனால அதை அப்படி சொல்லிடுறாங்க. சார் நான் பண்ணுறேன் சார்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ அப்படி அந்த மார்ட்டின்கிற பையன் மூலமாக தான் எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிச்சு.
ஓகேண்ணா. அப்ப வந்து முதல்ல பார்க்கும்போது அண்ணாவோட அப்ப நல்லா ஃபேமஸா மூவிஸ் இது போயிட்டு இருந்துச்சு. இடையில வந்து சட்டுன்னு கொஞ்சம் கேப் ஆன பிறகு அப்ப எப்படி இருந்துச்சு அண்ணாக்கு? அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அந்த டயத்துல?
இல்லை, கேப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான்
பட் அவ்வளோ ஒன்றும் இப்ப திருப்பி வந்து அண்ணா ஸ்டார் மூவி வந்த பிறகு, ஓ இந்த அண்ணா அங்க இருந்தாங்களே, இப்ப எல்லாத்தையும் தோண்டி கிளறாங்களே. ஸோ அப்ப அந்த கேப்ல போகும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆமாம் ஆமாம். இல்லை, நான் எப்பவும் போல் இயங்கிட்டு தான் இருந்தேன். எனக்கு சினிமா மட்டும்தான், எனக்கு வேறு எந்த தொழிலும் தெரியாது. நான் நிறைய பேர் நிறைய அட்வைஸ்லாம் பண்ணாங்க. நீங்கள் ஒரு கடை வச்சுக்கலாம், தேங்காய் கடை வைக்கலாம், எண்ணெய் கடை வைக்கலாம், அது வைக்கலாம் அப்படின்னு. சினிமாவில் இருக்க பெரிய கொடுமை என்னென்னா, ஒன்று புகழ்னு உச்சிக்கு போயிடலாம், இல்லைன்னா தெரியவே கூடாது.
ம்.
நடுவில் மாட்டிட்டோம்னா பெட்ரோல் பங்கில் போய் பெட்ரோல் கூட போட முடியாது. போட்டு அப்போ கூட குனிஞ்சு பாரு, நீங்களா சார் உங்களுக்காக நிலமைன்னு. சாதாரணமாக இருக்கும்போது டீ கடையில் போய் நம்மளால் டீ சாப்பிட முடியாது. என்ன சார் நீங்களாம் இங்கே வர்றீங்க அப்படின்னு கேட்பாங்க.
புரியுது.
நான் வானத்தில் இருந்தால் குதிச்சேன், நாங்கள் எல்லோரும் மாதிரி தான். பட் என்னென்னா எல்லாருமே நினைக்கிறாங்க, நான் ஏங்கிட்டே தான் இருந்தேன். என்னுடைய ஆக்சுவலாக நான் வந்து டான்ஸர் பேசிக்கலாக.
ம் ம்
மானாட மயிலாட சீசன் 4ல் நான் வந்து டைட்டில் வின்னர். ஸோ நான் நிறைய ஸ்டேஜ் ப்ரோக்ராம் போயிட்டே இருப்பேன். நான் 18 கண்ட்ரிஸ் போயிருக்கேன் இது வரைக்கும். கல்ச்சர்ஸ் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். 18 கண்ட்ரீஸில் போயிருக்கேன். நிறைய நடிகர்களை வச்சு நிறைய ஊரில் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். Simbhu, தனுஷ், சந்தியா, சந்தானம் சொல்லிட்டு நாங்கள் கூட்டிகிட்டு போகாத ஆர்டிஸ்டே கிடையாது ஃபாரினில். ஸோ ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணதுனால எனக்கு அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. இது தாண்டி நான் வந்து படத்தில் பீக்கில் வரும்பொழுது 2 லெஜண்ட்ஸ் இருந்தாங்க. ஒரு பக்கம் விவேக் சார், ஒரு பக்கம் காமெடி வடிவேல் சார். ஆளுக்கு ஒரு குரூப் வச்சுருந்தாங்க. நாம் வந்து வாய்ப்பு கேட்கறதுக்காக ஓரளவுக்கு விருமாண்டி, வசூல் ராஜா, காதல் வல்லவன், திருவிழா ஆரம்பம் படங்கள்லாம் வர ஆரம்பிச்சோன்னா நமக்கு பெரிய படங்கள்லாம் வரும்.
ம் ம்
அங்கே போய் டைரக்டர் கேட்டால், சார் இதில் வந்து சார் தான் ட்ராக் பண்ணுறாங்க, நீங்கள் அவர் போய் பாருங்களேன் அப்படிம்பாங்க டைரக்டர்ஸே.
ம் ம்
நம்ம அங்கே போனோம்னா அங்கே ஒரு குரூப் இருக்கும், அதை தாண்டி நம்ம உள்ளே போக முடியாது. இந்த பக்கம் போனாலும் அப்படி தான், அவங்களும் ஒரு குரூப் வச்சுருப்பாங்க. எந்த பக்கமும் போக முடியல என்னால். சரி என்னடா பண்ணுறதுன்னு சர்வைவல் ஆஃப் the fittest, நம்மளை காப்பாற்றி ஆகணுமே அப்படின்னு கிடைக்கிற படங்கள் பண்ண ஆரம்பித்தேன்.
ம் ம்
அது சின்ன சின்ன படங்கள் தான் வரும். சின்ன படங்கள்னு வரும்போது நான் வந்து சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு பண்ணிட்டு இருந்தேன். பெரிய படத்துக்கே தியேட்டர் கிடைக்க மாட்டேங்குது, சின்ன படத்துக்கு எப்படி கிடைக்கும்?
இந்த சின்ன
ஸோ ஒரு கட்டத்துக்கு பிறகு சின்ன படங்கள் ரிலீஸ் ஆகுறதே பெரிய கேள்விக்குறியாயிருச்சு.
கஷ்டமா.
அப்படி நான் நடித்த சின்ன படங்களே 100 படங்களுக்கு மேலே இருக்குங்க ரிலீஸ் ஆகாமல்.
ஸோ எனக்கு வருமானம் வந்துடும், காசு வந்துடும், நான் குடும்பம் நடத்துவேன்.
புரியுது. பட் ஆனா ரிலீஸ் ஆகும்.
ஆனால் ரிலீஸ் ஆகாது, அதனால ஃபேட் அவுட் ஆகிடும். ஸோ தப்பிச்சு எங்கேயாவது சீரியல் போகலான்னு பார்த்தா பயம் வந்துடும்.
ம்.
ஐயோ இவ்வளோ நாள் சினிமாவில் இருந்துட்டு சீரியலுக்கு போகிறோமே. ஏன்னா அது வந்து எப்போவுமே ஒரு கிராஃப் இறங்குற மாதிரி. நீங்கள் என்ன தான் வந்து பொழப்பு நடந்தாலும் அந்த வந்து சினிமாவில் வந்து சீரியலுக்கு வந்துட்டா உடனே எல்லாருமே சினிமாக்குள்ள உள்ளவங்களே எங்களை இறக்கி தான் பார்ப்பாங்க.
ம்.
பப்ளிக் எப்படின்னு தெரியாது, ஏன்னா இறக்கி பார்ப்பாங்க, சீரியலுக்கு போயிட்டா இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நிறைய இருக்கும். அது என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து சினிமாவை லவ் பண்ணுறோம், அதை நேசிக்கிற ஒரு விஷயம் நம்மளை என்றைக்குமே விடாது அப்படின்னு விடாப்புடியாக இருந்த விஷயந்தான் அது. கிட்டத்தட்ட அந்த ஸ்டார் படமே என்னுடைய லைஃப் பயோகிராஃபி மாதிரி தான் இருக்கும்.
ஜர்னி அதே மாரி ஆ.
அதனால நிறைய பேர் கனெக்ட் ஆகிடுச்சு அது.
கரெக்ட். சினிமால வாய்ப்பு தர்றவங்களுக்கு அப்படியே வந்து லிங்க் ஆகுற மாரி ஃபுல்லா.
ஆமாம் ஆமாம், ஒரு கேப் கிடைக்கும் அப்படின்ட்டு. இது சினிமாலாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது.
தான்.
நானே சொல்லுவேன், சினிமா நிறைய பேருக்கு கொடுத்துருக்கீங்க இனிமா.
<laughs> கரெக்ட்.
ஆமாம், சாகுமுறை நடத்தி கொண்டே இருப்பேன்னு சொன்னவரையே 6-7 வருஷம் வீட்டில் உட்கார வச்சிருக்கு சினிமா. அதெல்லாம் வந்து கிடையாது. இது பெரிய கடல். இங்கே வந்து வர்றவங்களுக்கெல்லாம் திறமை இருக்கிறது ஒரு பக்கம், பொறுமை அந்த அளவுக்கு இருக்கணும்.
ம்.
இருந்தால் தான். ஒரு இன்டர்வியூவில் கமல் சார் சொல்லியிருப்பார், ஏம்மா ஏன்டா நான்லாம் எவ்வளோ பெரிய கலைஞன், என்னை பற்றி உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குதே, நான்லாம் செத்தாக தான் உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கலைஞனை இழந்துட்டேன்னு வருத்தம் வரும் அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன். அப்போ தான் அனந்தும் அப்படிங்கிற ஒரு டைரக்டர் இருந்தார் எனக்கு ஃப்ரெண்டாக. அவர் சொன்னார், ஏன்டா நீ எல்லாம் வந்து இப்படி யோசிச்சா அப்போ நான்லாம் எங்கடா, என்னால் யாருன்னே தெரியாது யாருக்கும். அதனால் வரும், நீங்கள் உழைச்சிக்கிட்டே இருக்கணும், இல்லை பொறுமை இல்லைன்னா போயிட வேண்டியதான் அப்படியே அப்படின்னு அவர் சொல்லுவார் ஒரு இன்டர்வியூவில். ஸோ அதெல்லாம் கேட்டு கேட்டு நம்ம இருந்ததுனால நமக்கு 100 இடம் வரும், கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு.
ஓகேண்ணா. கண்டிப்பா. இப்ப நீங்க நம்பிக்கை வச்சத தாண்டி உங்களுக்கு சப்போர்ட்டான பெர்சன் இருப்பாங்கல்ல. இவங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பயுமே இருந்துச்சு. பரவால்ல எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாரி ஒரு சப்போர்ட் பெர்சன் இருப்பாங்களா யாரு?
இல்லை, முதல்ல நான் சொல்ல வேண்டியது தன்னம்பிக்கை தான். தன்னம்பிக்கை தான். உங்களை நீங்கள் நம்ப ஆரம்பிக்கலைன்னாலே உங்களுக்கு வந்து போயிடும். உங்களுக்கு ஒவ்வொருத்தரும் ஜெயிக்கிறத பார்த்த உடனே என்கிட்ட கேட்பாங்க, உங்களுக்கெல்லாம் அப்புறம் வந்தார், அவரெல்லாம் எங்கேயோ போயிட்டார், ஓ அவரே ஜெயிச்சிட்டாரே, அப்போ நான் ஜெயிக்க மாட்டேனா அப்படிமா.
ம்.
நான் புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
ஒன்றுமே தெரியாதவருக்கெல்லாம் எனக்கு தெரியும் அது. அவர்லாம் நாங்களாம் சினிமாக்குள்ளே வரும்போது ஜிம்னாஸ்டிக் போகணும், சிலம்பாட்டம், டான்ஸு, கும்பு, கரத்தில் பிளாக் பெல்ட்டு, அது ஏன்னா சினிமாவில் வந்து வாய்ப்பு கேட்கும்போது எதுவும் தெரியாதுன்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வந்தோம் நாங்கள். ஸோ எங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் இருக்குது, எப்படினாலும் நாங்கள் வந்துடுவோம் அப்படின்னு. ஆனால் இதெல்லாம் கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டு வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சு சினிமாவில் இதெல்லாம் டூப் இருக்காங்க, இதுக்கெல்லாம் மண்டை உடச்சிட்டோம் நம்ம போய் தேவையில்லாமல்.
ம்.
அது பரவாயில்ல, அது ஒரு டேலண்ட் தானே. ஸோ நீச்சல் தெரிஞ்சால் தான் கடலில் இறங்க முடியும், இல்லைன்னா கடலில் நீங்கள் மூழ்கி செத்து போயிடுவீங்க. அந்த மாதிரி தான். அதனால் நம்பிக்கை இருந்துச்சு. எல்லாரும் சொல்லுவாங்க சார் அவர் வந்துட்டார், நிறைய பேர் ஜெயிக்கிறார் சொல்லும்போது அது வெற்றி, என்னோட வெற்றி, அது நான் ஜெயிச்ச மாதிரி.
ம்.
ஏன்னா நான் சமகாலத்தில் அவங்களோட பயணிச்சிருக்கேன், நான் அவங்க ஒன்றா போயிருக்கோம், அதை நான் கொண்டாடுறேன் நான் மனசுக்குள்ளே, அதுதானே நான் அப்படின்ட்டு. ஸோ அதனால் உங்களுக்கு நேரம் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்துடுவீங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எந்த மூலையில் இருந்தாலும் உங்களை தூக்கி கொண்டாந்து நிப்பாட்டிடுவாங்க. அதுதான் நடக்கும் சினிமாவில்.
ஓகே. இப்ப தன்னம்பிக்கை தாண்டி வீடுன்னு ஒண்ணு இருக்கும்ல.
ம்
இப்ப பேரண்ட்ஸ் விடலன்னா வந்து பசங்க ஓகே நான் வந்து வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு பாதி பேர் வர்றது ஓகே. பட் வீட்ல வந்து இவங்க சப்போர்ட், இவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களால தான் நான் இப்ப இந்த நிலைமையில இப்ப இங்க இருக்கேன் அப்படின்னா யார்?
இல்லை, வீட்டில் உள்ளவங்களே எனக்கு வந்து இல்லை, வீட்டில் உள்ளவங்களுக்கு மனசு உடஞ்சிடுவாங்க, உடஞ்சிட்டாங்க ஒரு கட்டத்தில்.
இது. ஓ ஓ.
ஏன் நீங்கள் அது பண்ணக்கூடாதா, உங்களுக்கு அது தெரியுமே, இது செய்யக்கூடாதா, அது போமே இது போமே அப்படின்னு சொல்லிலாம் நம்மளை வந்து சொல்லிட்டு தான் இருந்தாங்க. பட் என்ன இருந்தாலும் அவங்க தேவையை பூர்த்தி பண்ணணும்னு ஒன்று இருக்குது.
ம். புரியுது, புரியுது.
ஸோ அதை வந்து நான் எந்த வேலையில் என்னுடைய நான் சொன்னேன் ஸ்டேஜ் ப்ரோக்ராமு நிறைய டிஸ்கஷன் போவேன், நிறைய ஸ்கிரிப்ட் எழுதுவேன், நிறைய பண்ணிகிட்டே இருப்பேன்.
ஸ்டேஜ் ஷோ.
இடையில சரி ஓகே நமக்கு வாய்ப்புகள் அப்படின்னு கேட்கும்போது வரும் மறுக்கப்படுற விஷயத்தை நாமே உருவாக்கக்கூடாது அப்படின்னும் போது நான் டைரக்ஷன் பண்ண ஆரம்பித்தேன்.
ம்.
ஸோ 2 படம் டைரக்ட் பண்ணேன்.
ம், ம்.
ஸோ அதன் மூலமாகவும் நான் வந்து என்னை ஸ்டடி பண்ணிக்கிட்டேன். எது நடந்தாலும் சினிமா விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறத நான் உறுதியாக இருந்தேன். அதனால அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது, எப்படியும் வந்துடுவார் அப்படின்ட்டு. ஸோ அதுதான் எல்லா வீட்லையும் நடக்கிறதா, நான் ஒன்றும் புதுசாக சொல்லவே இல்லை.
எல்லாமே எப்பயும் போல எதிர்ப்பு தான்.
எப்பவுமே வாழ்க்கைனா இரவு பகல் மேடு போடலாம் இருக்கிற மாதிரி ஒரு ஏற்றமும் இறக்கமும் இருக்காது. யாருக்குமே கிரேப் ஒரே மாதிரி இருக்காது. ஒரே மாதிரி இருந்தாச்சுன்னா கட்டுப்பாடே இல்லாமல் போயிடுவான். அங்கங்கே ஸ்பீடு பிரேக்கர் வரணும். அப்போ தான் வந்து வண்டியில் எதுக்கு பிரேக் வச்சுருக்காங்க சொல்லுங்கள்?
4 செகண்ட்.
ஒரு வண்டியில் பிரேக் வச்சுருக்காங்க, எதுக்கு வைக்கிறாங்க?
ஏதாச்சும் வந்து டக்குன்னு ஸ்டாப் பண்ணி பார்க்கலாம்.
இல்லை, பிரேக் இருந்தால் தான் நீங்கள் ஸ்பீடாகவே போவீங்க. ஏன்னா அப்போ தான் தைரியமாக இருப்பீங்க நீங்கள். பிரேக் இருக்கு எப்படி நம்ம பிரேக் பிடிச்சிடலாம் அப்படின்னு எவ்வளோ வேகமாக வேணால் போவோம் நம்ம.
அப்படி.
ஸோ அந்த வந்து அந்த மாதிரி தேக்கம் இருந்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா நம்மளையும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. Super, super. அண்ணா வந்து ஸ்டார் மூவில பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் அப்கமிங் என்னென்ன மூவிஸ்லாம் வந்து பண்ண போறீங்க?
நம்ம ஒரு 6-7 படம் பெரிய படங்கள் கமிட் ஆகிருக்குது.
Super, super, super.
அருவி டேரக்டரோட படம் நெக்ஸ்ட் படம் விஜய் Antony sir காம்பினேஷனில் பண்ணுறேன்.
Okay.
அதுக்கு பிறகு வந்து ஒத்த ஓட்டு முத்தியான ஒரு படம் வரப்போகுது. இப்போது ஆர்டின்னு ஒரு படம், மேதகுன்னு சொல்லி பிரபாகரன் சாரோடைய வாழ்க்கை வரலாறு பண்ண டைரக்டரோட படம், த்ரோட்டோ ஒரு மெயின் கேரக்டர் பண்ணியிருக்கேன். அது இப்போ போயிட்டுருக்கு ஷூட்டு. ஒரு பிரபு சாலமன் சாரோடைய அடுத்த படத்தில் சொல்லியிருக்காரு. ஸோ நிறைய படங்கள் வந்துட்டுருக்கு இப்போது.
நிறைய படங்கள் வந்துட்டு அப்போ ஒன்று பண்ணா வந்து அடுத்து லைனாக அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் நம்ம ஃபுல்லாக.
கண்டிப்பாக.
ஓகேண்ணா. இப்போ வர்றதை தாண்டி முதல்ல நீங்கள் ஆட் பண்ணியிருப்பீங்கல்ல அந்த மூவிஸ் ஏதாச்சும் இந்த மூவி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மூவி அப்படின்னா என்ன மூவி சொல்லுவீங்க?
வெளிவந்த படங்களா வெளிவராத படங்களா?
வெளிவந்த படங்கள்.
வெளிவந்த படங்கள் எவருக்குன்னு வந்து காதல். ஆமாம், அதை தாண்டி நான் வந்து ரொம்ப பெருமைப்பட்டுக்கணும்.
நேம் ஐடென்டி காதல் சுகுமார்.
ஆமாம், அதை தாண்டி பெருமைப்படக்கூடிய படங்கள்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது பார்த்தீங்கன்னா விருமாண்டி வசூல் ராஜா. ஏன்னா அது வந்து நம்ம லெஜண்ட் கமலஹாசன் சார் கூட இருக்கிறதுனால அது என்றைக்குமே நமக்கு ஒரு அடையாளம் மாதிரி சொல்லுவேன்.
ஆமா.
அதில் இருக்கிறதே நான் பெருமையாக நடிக்கிறதுலாம் கிடையாது, இது இருக்கிறதே நான் வந்து பெருமையாக நினைப்பேன். அது எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு அமைஞ்சிடாது இல்லையா? அதாவது ஓரளவுக்கு வளர்ந்து வரும்போது உங்களுக்கு அந்த மாதிரி படங்கள் கிடைக்கிறதெல்லாம் வந்து பெரிய வரம்.
ம். புரியுது, புரியுது.
அது ஒரு பெரிய ஸ்பீக்கில் இருக்கும்போது பெரிய நடிகர்களோட போகிறத தாண்டி வளர்ந்து வரும்போதே அந்த மாதிரி படங்கள் எனக்கு பிடிக்கும். காதல். அதை தாண்டி மண்ணுன்னு ஒரு படம் பண்ணேன் ஸ்ரீலங்காவில், 25 வருஷங்களுக்கு பிறகு எடுத்த படம் 2007. அது எனக்கு வந்து உலக திரைப்பட விழாக்களில் கிட்டத்தட்ட ஒரு 10 விருதுகளை வாங்கி கொடுத்தது. அதுலேயும் ஒரு குணச்சித்திர கேரக்டர் பண்ணியிருப்பேன் நான். அதாவது இந்தியாவிலேருந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள், தோட்டத்தொழிலாளர்களாக போன தமிழர்கள் வந்து அங்கே இலங்கையிலேயே வந்து இன்னொரு பகுதியில் குடியமர்த்தப்படுவாங்க.
ம். ம், ம்.
தோட்டத்தொழிலாளர்கள் அங்கேருந்து விரட்டி அடிக்கப்பட்டு தமிழ் பகுதிக்கே வருவாங்க, வடகிழக்கு மாகாணத்துக்கு. அதில் வந்து வாகை சந்திரசேகர் சார் என்னுடைய மாமனாராகவும் நான் அவருடைய மருமனாகவும் நடிச்சிருப்பேன். ஸோ அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இப்போ யூடியூப்லலாம் இருக்குது. அது ரொம்ப பிடிச்ச படம். அதான் எனக்கு ஆக்டிங் ஸ்கோர் உள்ள படங்கள், காமெடி அப்படிங்கிறத தாண்டி ஆக்டிங்க்கு ஸ்கோர் உள்ள படங்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. இப்போ நம்ம லெஜண்ட்ஸுங்க கூட வந்து நீங்க நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்களே, அவங்க கூட டிராவல் பண்ணும்போது ஏதாச்சும் சம் இன்சிடென்ட் இருக்கும்ல, இந்த மாதிரி நீங்க சொல்லியிருப்பீங்க பட் சொல்லாம இதெல்லாம் இப்படி நடந்துச்சு பட் சம் குட் மெமரிஸ்லாம் இருக்கும்ல, அது மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
நிறைய இருக்குது.
அதில் ஏதாச்சும் ஒன்று.
அது மாதிரி இப்போ கமல் சார் கூட நடிச்சிட்டு இருக்கும்போது விருமாண்டி, அது ஃபுல்லாகவே லைவ் ரெக்கார்டிங்.
ம்
அதனால் வந்து மதுரையை சுற்றி உள்ள பகுதிகளெல்லாம் நடிகர்களெல்லாம் தேர்ந்தெடுத்தாங்க. அப்படி தான் நம்ம செலக்ட் ஆனோம். அது காரணம் பெரிய கருப்பத்தேவர் ஐயா அவர்கள் கூட போகும்போது தான் எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிது. ரெக்கார்டிங்கில் கமல் சார் பார்த்துட்டு அனௌன்ஸ்மெண்ட்லாம் எப்படி பண்ணுவாங்க அந்த ஜல்லிக்கட்டில் அப்படின்னு பண்ணோம்.
ம் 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 ம்
அப்போ வந்து அந்த ஜல்லிக்கட்டு முடிஞ்சோடனே அப்போ தான் வந்து டே சந்தானா வண்டி ஏறுறா அப்படின்னு சொல்லிட்டு மாடு குத்திடும் கமல் சாரை. அவரை ஏற்றிக்கிட்டு அவங்க உட்காந்துக்கிட்டு அவரை ஏற சொல்லுவாங்க. அவர் ஏற ஏறன்னு சொல்லிட்டு இறங்கிடுவார். என்னடா உன் வண்டி 3 பேரா, 3 வேணா உன் வண்டி இழுக்காதாடா அப்படின்னு சொல்லிட்டு போன உடனே சாங் ஸ்டார்ட் ஆகும். கொம்புல பூவை சுற்றி நெத்தியில பொட்டு வச்சு கன்னி பொண்ணு கை, அந்த பாட்டு அதெல்லாம் ரொம்ப ரெக்கார்டிங் அப்போ நாங்கள் ரொம்ப கோரஸ்லாம் நாங்கள் பாடிருக்கோம். அதில் அதெல்லாம் எப்படா அந்த பாட்டு வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க ஈகராக, அதிலெல்லாம் டான்ஸ் ஆடணும் அப்படின்ட்டு.
ம் ம்
அந்த சீன் எடுத்து முடிச்சோன்னா, பைக் சீன் எடுத்து முடிச்சோன்னா கமல் சார் ஈவினிங் சொல்கிறாரு. அப்போ நான் ஸ்பாட் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணுறோம். அப்போ என்ன கூப்பிட்டு சொல்கிறாரு எல்லாருமே, நாளைக்கு ஜிம்னாஸ்டிக் தெரிஞ்ச ஒரு 3 பேர் வேணும், ஏற்பாடு பண்ணிவிடுங்க அப்புறம் அப்படின்னு ப்ரோக்ராம் சொல்லியிருக்காரு. சார் எனக்கு நல்லா ஜிம்னாஸ்டிக் தெரியும் சார், நான் நல்லா டைவ் அடிப்பேன் சார். அப்படியா அடிங்க அப்படின்னாரு. நான் பின்னாடி போய்ட்டு வேகமாக அப்படின்னு காட்டு will cut பண்ணி பேக் சம்மர் அடிச்சேன். என்ன எல்லோரும் கை தட்டினாங்க.
ம்.
குட், நல்லா இருக்கே. ஆனால் இந்த பாட்டில் நீங்கள் இல்லையே, இந்த பாட்டு நீங்கள் போனதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்குது, இது எப்படி நீங்கள் உள்ளே வர முடியும் அப்படின்னாரு.
<laughs> ஓ ஓ
எனக்கு என்ன நினச்சேன்னு தெரியல, கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. சார் என்ன சார், ஏன்னா டெய்லி அந்த பாட்டை ஷூட்டிங் ஸ்பாட்டில் போட்டுகிட்டே இருப்பாங்க.
ஓ ஓ
அதனால் அந்த பாட்டில் நமக்கு ஐயோ என்ன சார் என்ன சார் எனக்கு இப்படி அப்படின்னோடனே, சரிங்க வாங்க ஒன்றும் இல்லை, இன்னும் நிறைய சீன் இருக்குது இந்த படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு தோளில் கைப்பட்டு அப்படியே கேரவனுக்கு போகும்போது சொன்னார், எங்கிட்ட சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையும் போயிட்டு எனக்கு வந்து பல்ட்டி அடிக்க தெரியும்னு சொல்கிறாதீங்க அப்படின்னாரு. ஏன் சார் அப்படின்னு. எல்லா படத்துலையும் உங்களை பல்ட்டி அடிக்க வச்சுருவானுங்க.
ஓ ஓ அப்படி.
தமிழ் சினிமாவோட தலையெழுத்தே அதுதான். ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருந்தாலும் தங்கச்சி காட்டில் அட்மிட்ஸ் ஆகிட்டானா கடைசி வரைக்கும் அவன் தங்கச்சி தான்.
ஓ
ஆமாம், அதில் மாற்றவே மாட்டாங்க அப்படின்னாரு. இப்படித்தான் நான் வந்து நினைத்தாலே இனிக்கும் அப்படின்னு 2-3 படங்களில் வந்து எங்கேயும் இந்த பாட்டுக்கெல்லாம் வந்து மைக் வச்சு பாடி பாட்டு படம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு பாட்டால். அதனால் அதுக்கப்புறம் அந்த படங்களெல்லாம் கமல் சார் அப்படின்னு சொன்னால் ஆர்ட் டைரக்டர் சொல்லுவாராம், ஐயோ கமல் சார் ஏன் அந்த படத்தில் இந்த மைக் எடுத்து வை அப்படின்றார் நம்ம ப்ராப்பர்ட்டியில். இந்த மைக்கை எப்படா விட்டுட்டு போகிறது தெரியாமல் தவிச்சுக்கிருந்தேன். அப்போ தான் மோகன்னு ஒருத்தர் வந்தார், இந்தாங்க பிடிங்க மைக்கே, நான் அவரை கொடுத்து நான் ஓடியா வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால் அது அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு இன்சிடென்ட்ஸு.
ஓகே, நான் இன்சிடென்ட்டை தாண்டி ஏதாச்சும் டைலாக்ஸ் எங்களுக்காக ஏதாச்சும் நீங்க பேசுனது மூவில?
ஆமாம், டைலாக்குன்னா
அந்த அந்த இதுல உங்க இதுல சொன்னா அப்படியே உனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு லைவா கேட்கும்போது.
இந்த லைவ்னா காதல் படத்தில் வந்து அந்த ரூமில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் ஆகும்போது பசங்கிட்ட பேசுவோம் இல்லையா, அது வந்து ஆக்சுவலாக நான் வந்து ரூம்மேட்டாக ரூமில் பேச்சுலராக இருக்கும்போது நிறைய ஊர்லேருந்து திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், கன்னியாகுமரி, நாகர்கோயிலுன்னு எல்லா ஊர் பசங்களுமே இருப்போம்.
ம் ம் ம்
அதில் அசிஸ்டன்ட் டைரக்டர் வாய்ப்பு தர்றவங்க இருப்பாங்க. நான் அப்போ வந்து ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருந்தேன் ராஜ் டிவியில். அப்பப்போ ஸ்டேஜ் ப்ரோக்ராம் போயிட்டு வருவேன். நான் போயிட்டு நைட்டில் டான்ஸ் ஆடி முடித்து புளியோதரை தான் கொடுப்பாங்க, கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அதான் நிறைய கடை வச்சுருப்பாங்க. ஸோ அதை நிறைய பார்சல் பண்ணிவிட்டு வந்து நான் 3 மணிக்கு வருவேன் விடிய காலைல. சாப்பிடாம உட்காந்துருப்பாங்க. அதுதான் சாப்பாடு அவங்களுக்கு, அசிஸ்டன்ட் நிறைய பேருக்கு. அது வேறு வேலையும் செய்ய மாட்டாங்க, படுத்தே கிடப்பாங்க, எப்பயாச்சும் வெளியே போவாங்க, அந்த மாதிரிலாம் இருப்பாங்க.
ம் ம்
நான் சொல்லுவேன், ஏன் இந்த வேலை பார்க்குறது ஏதாவது ஹோட்டலில் எங்கே ஏதாவது ட்ரை பண்ணலாம்ல, சோத்துக்காச்சும் ஆகும்ல அப்படின்ட்டு கிண்டல் பண்ணுறது.
ம் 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 ம்
அதை வச்சு தான் அந்த டைலாக் எல்லாம் பேசுகிறேன். உங்களுக்கு என்ன கிண்டல் பண்ண வருதோ அதெல்லாம் பேசுங்க, நல்லா இருக்கலாம் எடுத்துக்கலான்னு டைரக்டர் சார் சொல்லிட்டார். அதை வச்சு தான், தம்பி நீங்கள்? நானா சார், நான் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டில் வேலை செய்கிறேன். எது இந்த சோத்தை எண்ணெயில் வறுத்து ராத்திரியில் வைப்பாங்களே அதுவா? இதெல்லாம் அடுப்பில் வந்து சாப்பிடும்ல, இதெல்லாம் ஒரு பொழப்பு. தம்பி நீங்கள்? நான் மெடிக்கல் ரெப்பாக இருக்கேன் சார். எது இந்த மருந்து போய் தூக்கிட்டு தெரு தெருவா லோலோன்னு அலைவாங்களே, இதெல்லாம் ஒரு பொழப்பு. தம்பி நீங்கள்? சார் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கேன், 15 வருஷமாக இருக்கேன், ட்ரை பண்ணிட்டுருக்கேன், முடியெல்லாம் குட்டி போச்சு, இன்னொரு முடிவு கிடைக்கல. ஆமாம், நீங்கள் ஏதாச்சும் ஹோட்டலில் ட்ரை பண்ணிட்டு சான்ஸ் என்ன சோத்து காய்ச்சி ஆகும்ல இப்படின்னு ரூமில் என்ன கிண்டல் பண்ணி பேசுவோமோ அதை அப்படியே அங்கே பேசுனது தான்.
அது அப்படியே.
ஸோ அந்த சீன் எப்போ பார்த்தாலும் எங்களுக்கு வந்து சொல்லுவாங்க, இது மறக்கவே முடியாது சார். அந்த போகிற வழியில் இட்லி கெட்டி சட்னி, காசு கொடுத்துட்டு போகிற ராஜா, இதெல்லாம் எங்கள் ரூமில் வந்து நிறைய பேர் சொன்னது.
ஓகே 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 ஓகேண்ணா.
ஆமாம். ஸோ அது
இப்போ நீங்கள் சொல்லும் போது தான் வந்து தெரியுது, பாதி பேர் வந்து இப்போ சினிமா ஃபீல்டில் வந்து தேடுறவங்க ஒன்லி நம்ம அது மட்டும் ஃபோக்கஸ் பண்ணால் போதும், வேற எந்த ஜாப் வேணான்னு சொல்லிட்டு பார்க்குறாங்கல்ல. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒன்லி இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணால் போதுமா, இல்லை எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒரு ஜாப் பார்த்துட்டே பண்ணுங்க ரொம்ப நல்லது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, சினிமா வந்து ஒரு போராட்ட களம் மாதிரி. நீங்கள் ரெண்டு இடத்துல ரெண்டு குதிரையில் சவாரி பண்ண முடியாது, ஒரே நேரத்தில் ரெண்டு முயலை விரட்ட முடியாது, ரெண்டுமே தப்பிச்சிடும்.
ஓ அப்படி.
ஆமாம், நீங்கள் இது வந்து அவ்வளோதாங்க. நீங்கள் சினிமாவில் வந்து வர்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஒரு அகதி மாதிரிங்க. நீங்கள் உங்கள் சொந்த ஊரில் உங்கள் பெருமையையும் உங்கள் அடையாளத்தையும் உங்கள் சொந்த பந்தங்களையும் நட்பையும் இழந்துட்டு யாருமே தெரியாத ஒரு அந்நிய பிரதேசத்தில் வந்து நின்று ஐயா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கை கட்டி ஒருத்தர் நிற்கிறது தெரியுமா, அதுக்கு முன்னாடி உங்கள் பெருமையெல்லாம் கீழே விழுந்துடும். நீங்கள் வந்து ஒருத்தர் நிற்கணும். உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பீங்க ஊரில், உங்களை அப்படி கொண்டாடி இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இங்கே ஒருத்தர்கிட்ட கையை கட்டி ஐயா ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குற அந்த இது இருக்கு இல்லையா, அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. சொந்த அடையாளத்தை தொலைக்கிற ஒரு ரெஃப்யூஜியோடைய நிலைமை ஒரு நடிகன் அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாட்டை கூட நீங்கள் எதிர்த்து போராடலாம்.
ஆனால் இதுக்கு தனி ஒரு தில்லு வேணும், நீங்கள் சினிமாவில் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறது.
ம்.
நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, உங்கள் சொந்த ஊரில் நீங்கள் கவுன்சிலர் நிற்க போகிற மாதிரி சொல்லி பாருங்கள், அடுத்த நாள் காலைல உங்களுக்கு எவ்வளோ எதிர்ப்பு வருதுன்னு பாருங்கள். இது அது மாதிரி கிடையாது. ஒரு நாட்டுக்கு சிஎம்மாக கூட ஆயிடலாம். ஆனால் சினிமா நம்ம நினைக்கிற இடத்துக்கு வருவோம்னு நினைக்கிறோம் இல்லையா, அது சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து அந்த காலமே உங்க கொண்டு வந்து உட்கார வைக்கும். அதுக்கு தான் கமல் சார் அடிக்கடி சொல்லுவார், சினிமா என்கிற பெண் கோடி பேரை பார்க்கிறார், லட்சம் பேரை காதலிக்கிறார், 1000 பேரை தேர்ந்தெடுக்கிறார், 100 பேரை வந்து மேடையில் நிற்க வைக்கிறார், ஒருவனுக்கு மட்டும் மாலை இடுகிறாள் அப்படின்னு சொல்லுவார். ஸோ நிறைய பேர் வரலாம் போகலாம், சினிமாவில் இருக்கலாம், சினிமாவில் நடிக்கலாம், புகழ் பெறலாம், எல்லாம் தாண்டி உங்களை ஒரு புகழ் அப்படிங்கிற வெளிச்சத்துக்கு கொண்டு வர இடம் இருக்கு இல்லையா, அது அந்த மேட்சுக்கு எப்போ நிகழும்னு சொல்லவே முடியாது. அதனால் நீங்கள் வேணால் நிறைய சம்பாதிச்சுட்டு ஒரு வேலையில் இன்வெஸ்ட் பண்ணலாம், நிறைய பணம் இருக்குன்னா அந்த வேலையை செய்யலாம். ஆனால் நான் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்து தான் சினிமாவில் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் எந்தளவுக்கு சாத்தியப்படும் எனக்கு தெரியல.
ரொம்ப
இல்லை நானே ட்ரை பண்ணியிருக்கேன், அது சரியாகாது.
ஓ!
சினிமானா சினிமா தான், வேறு வேறு எந்த தொழிலையும் அது ஞாபகம் பண்ணலாம்.
சினிமா தான். வேற ஒர்க்னா வேற ஒர்க்.
ஒரு தொழில் இருக்கும்போது இன்னொரு தொழில் பண்ணலாம், ரியல் எஸ்டேட் பண்ணும்போது வேறு பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணுற நடிகர்களாக இருக்காங்க. ஆனால் அவங்களாம் சம்பாதிச்சு பணம்லாம் வந்ததுக்கப்புறம் தான் அதெல்லாம் பண்ணாங்க. நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, வேறு வழியே கிடையாது. நீங்கள் எங்கள் நான் என்னெல்லாம் கேட்டிங்கன்னா, கொண்டு வந்த காசு காலியாகி போச்சு, வீட்டுக்கு போனால் அசிங்கமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா எனக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. பக்கத்து வீட்டில் 400 ரூபா கடன் வாங்கின்னு வந்துட்டேன், ஒரு 2-3 வாரம் கழிச்சு தான் தெரியும் பக்கத்தில் உங்கள் மாதிரி பையன் வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. அப்போ தொடர்பெல்லாம் கொள்ள முடியாது, லெட்ரு தான். எங்கள் அப்பா எனக்கு லெட்டர் எழுதுறாரு, ஒழுங்கு மரியாதையாக ஊருக்கு திரும்பி வந்து அந்த காசை கொடுத்துட்டு போ, உன்னை செருப்பால் அடிப்பேன் உன்னைய. ஏன்னா அவங்க ஏன்னா அந்த காசு கொடுக்க முடியாத நிலமையில எங்கள் வீட்டில் வறுமை, புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது. ம், ம்.
இப்போ அந்த லெட்டர் படிக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும், புரியுதா உங்களுக்கு? அப்போல்லாம் வந்து இல்லை லெட்டர் பதில் போடவே இல்லை நான். ஏன்னா அப்போ தேனாம்பேட்டில் எங்கள் அத்தை வீட்டில் தான் தங்கியிருந்தேன் நான். அவங்களே வந்து 10க்கு 10 வீட்டில் தான் இருந்தாங்க. உள்ளே படுத்தா கால் வெளியே நீட்டிக்கணும், அவ்வளோதான் இடமே இருக்கும். அந்த வீட்டு தான் லெட்டர் வந்துச்சு. நான் அதை தாண்டி அங்கேருந்து சொல்லாமல் கொள்ளாமல் வடபழனி வந்து இங்கெல்லாம் சுற்றிட்டு மசூதி தெருவில் இருக்கும்போதெல்லாம் ஒரு 3-4 நாள்லாம் சாப்பிடாமலாம் இருந்திருக்கேன். அப்புறம் வந்து இங்கே சரவணபவன் ஹோட்டலில் நிறைய சாப்பாடு என்ன பண்ணுவாங்க, வேஸ்ட் பண்ண மாட்டாங்க நைட்டில். ஆக்சுவலாக அது ஹோட்டலில் மீந்து போகிற சாப்பாடை கீழே கொட்டுவாங்க.
ம், ம், ம்.
ஆனால் அந்த குவாலிட்டியாக அந்த சாப்பாடு இருக்கிறதுனால என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசியில் இருக்க மீந்து போன சாதம், ரசம், சாம்பார் எல்லாத்தையும் போட்டு பெரிய அண்டால கிண்டி ஒரு ட்ரை சைக்கிளில் வச்சு போகிற ஒரு ரோட்டில் படுத்துக்க இருக்கிறவங்களுக்கு ஊற்றுவாங்க. அவங்க கிண்ணத்தில் வாங்கி அதை சாப்பிடுவாங்க.
ம்.
அது தேவாபுரம் தான் இருக்கும் அது சாப்பிடும்போது. அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் நான் இது வரைக்கும் சினிமாவில் வந்து கூட சாப்பிடல, அவ்வளோ பசி. அதை நான் வந்து சாப்பிட்டு ஒரு 3 நாள் உயிர் வாழ்ந்திருக்கேன். என்னென்னா நம்ம ஜெயிச்சுட்டு தான் அந்த பக்கம் போகணும் அப்படின்னு. அப்படி எத்தனை பேர் வர முடியும் சினிமாவில் சொல்லுங்கள்? பட் அப்படிதான் இருந்ததுனால தான் சினிமா உங்களுக்கு கொடுக்கும். சில பேருக்கு அதான் சொல்கிறேனே, சில பேருக்கு உடனே கிடச்சிரும், சில பேருக்கு ரொம்ப நாள் கழித்து கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்கவே கிடைக்காது.
ம்.
அந்த அந்த கிராஃப் என்னன்னே சொல்ல முடியாது. ஆனால் இதில் நான் வந்து அனுபவ ரீதியாக தெரிஞ்ச ஒரு விஷயம் இருக்குது. எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் சினிமாவை விடாமல் 7 வருஷம் 8 வருஷத்துக்கு மேலே தாக்கு பிடிச்சி இருந்தீங்கன்னா உங்களுக்கு சினிமா கைவிடாது. நீங்கள் கேப்பில் ஒரு வருஷம் வேறு வேலை பார்க்கலான்னு போனால் கூட உங்களை விட்டுருவோம் அந்த சினிமா. 7 வருஷம் நார்மலாகவே ஒரு வீட்டில் ஒரு டிரைவராக ஒருத்தர் வேலைக்கு சேர்ந்தாருன்னா 7 வருஷம் அந்த வீட்டில் டிரைவராக இருந்தாருன்னா சாகு வரைக்கும் அவர் தான் அந்த வீட்டில் டிரைவராக இருப்பார். ஒரு வேலைக்கு வர்றாங்க, ஒரு அம்மா 7 வருஷம் வேலைக்காரியாக இருக்காங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க லைஃப் லாங் அதில் தான் இருப்பாங்க. 7 வருஷமும் அங்கே தான் லைஃப்பில். அந்த மாதிரி சினிமாங்கிறது ஒரு ஒரு அதை வந்து நிறைய உங்களை சோதிக்கும்.
ம்.
ஏன்னா இதை எந்த குவாலிஃபிகேஷனும் கிடையாதுங்க, எந்த படிப்புமே கிடையாது.
புரியுது.
நீ என்னப்பா படிச்சிருக்கேன்னு கேட்குறாங்களா உங்களை வாய்ப்பு கேட்கும்போது, என்ன படிச்சிருக்கீங்க, என்ன குவாலிஃபிகேஷன், எதுவுமே கிடையாது.
ம்.
சினிமா வந்து குவாலிஃபிகேஷனும் கிடையாது, இதுக்கு வந்து ரிட்டைர்மெண்ட்டும் கிடையாது.
புரியுது, புரியுது, புரியுது.
இப்போ நீங்கள் சாகிற வரைக்கும் நடிக்கலாம், 90 வயசா அப்பயும் நடிக்கலாம், நீங்கள் சாகும்போது கூட நடிக்கலாம். பாருங்கள், சாகும்போது கூட செத்த மாதிரியே நடிச்சு போடாரு பாருங்க அப்படின்னு சொல்லி கூட டேக் ஓகே பண்ணலாம். ஸோ இதுக்கு மட்டும்தான் ரிட்டைர்மெண்ட் கிடையாது. அதனால என்ன, இதுக்கு வந்து எண்ட்லெஸ். இது வந்து யாரை எப்போ உருவாக்கும் பெரிய ஆளாக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது.
எல்லோருக்கும் வணக்கம். நான் நடிகர் கராத்தே ராஜா பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க பேர் வந்து ரக்ஷனா ரிஷி குட்டி பாப்பா. இவங்க வந்து அப்பா மீடியா அந்த சேனலில் வந்து எங்கள் அப்பா அப்படின்னு ஒரு ஆல்பம் சாங் ஒன்று தயார் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தேன், ரொம்ப பிரமாதமாக இருக்குது, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோடைய ஆச்சரியமோ அதோடைய வேல்யூ என்னன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அது என்னென்னா, நான் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டது, பெரிய மலையில் எடுத்துருக்காங்க, ஹில்ஸ் ஏரியா ஃபுல்லாகவே. பெரிய சாதாரண மலையில் எல்லாம் பெரிய ஹில்ஸ் ஏரியாவில் மேலே ட்ரோன்லாம் போட்டு ஹெலிகேம்லாம் போட்டு எடுத்திருக்காங்க. அதில் ஒரு மலையோடைய கார்னரில் இவங்க குட்டி பாப்பா மட்டும் உட்காந்துருக்காங்க, நடிச்சிருக்காங்க. நானும் வந்து சரி அந்த ஷாட்டு பக்கத்தில் வருமானு பார்த்தா இல்லை, ஒய்டில் வந்து வருது, ஃபுல்லாக வருது. நான் அதுக்கப்புறம் பார்த்துட்டு கேட்குறேன், இப்போ பக்கத்தில் யார் இருந்தாங்க? யாருமே உட்கார முடியாத போட்டு யாருமே இல்லைன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அவங்க பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுவும் கொஞ்சம் ஏதோ பக்கத்தில் இருந்திருப்பாங்க கேட்டால் கிடையவே கிடையாது. ட்ரோன் வந்துடா மேலே வருது, அங்கே யாரும் பக்கத்தில் கூட பக்கத்தில் உட்காந்து வாய்ப்பே இல்லை, இடமே இல்லை. அப்படி ஒரு இடத்துல என்னன்னு கேட்குறேன், தனியாக தான் அவங்க நடித்தாங்களா, அவ்வளோ பெருமையாக சொல்கிறாங்க. குட்டி பாப்பா ரொம்ப தங்கம், ரொம்ப சந்தோஷம்டா, thank you so much. நீங்கள் நல்ல பெரிய நடிகையாக வருவீங்க, ஓகே? கடவுள் உங்களுக்கு நல்ல துணையாக இருப்பாங்க, சரியா? ஒரு நல்லா இருந்தது. அந்த ஒரு சர்ச்செலாம் காட்டியிருப்பாங்க, அங்கே அவ்வளோ க்யூட்டாக அந்த அவங்க பாடினவங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த லிப் மூமெண்ட்லேருந்து எல்லோரும் அப்படியே ரியலாக பண்ண மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காங்க. நான் வந்து மின்சார கனவு அந்த சாங் நான் அந்த படங்கள் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஃபீல் வந்தது. அதே போல் அந்த இடங்கள்லாம் சொல்லும்போது எனக்கு ஒரு டக்குன்னு பாப்பா பார்க்குறேன், அந்த காஸ்டியூம்லாம் போட்டுக்கிட்டு அவங்க லிப் மூமெண்ட்லாம் பண்ணது எனக்கு அந்த படத்தோடைய ஃபீல் வந்துச்சு. எனக்கு நல்லா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்கள் எல்லாரும் எங்கள் அப்பா ஆல்பம் சாங் பார்த்து எங்கள் குட்டி பாப்பாவை நல்லா வாழ்த்துங்க. ஓகே தங்கம், ஓகே ஓகே. எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்கள், எல்லாருக்கும் நன்றி. ஓகே, சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃபுல்லாக. ஓகேம்மா, வாழ்த்துக்கள். ஓகே, வாழ்த்துக்கள். Thank you. Okay.